அந்த ஒரு 6 வாரம் முடிச்சதுல அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு.
நீங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு சுபிட்சம் உண்டாகும்.
இந்த கோவிலுக்குள்ளே நுழையும் போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது.
அடியனுக்கு எல்லா விதமான கருணைகளும் ஆஞ்ச ராம நாராயண பெருமாள் மூலம் எனக்கு கிடைக்கிறது.
தொடர்ந்து 6 வாரத்துக்கு 6வது விளக்கு முடிக்கும் போது நீங்கள் நினச்ச காரியம் வந்து ஜெயமாகும், சக்ஸஸ்.
6 விளக்கு போட்டு வேண்டிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக கைகூடி வரும்.
ஓம் நமோ நாராயணா. நம்ம இப்போ நாராயண பெருமாள் சன்னதியில் இருக்கோம். இது பரோடா தெரு, மேற்கு மாம்பலம். இந்த மாதம் 27ஆம் தேதி திருக்கல்யாணம், ஆடிப்பூரம் திருக்கல்யாணம். மிக விசேஷமாக இது வருஷ வருஷம் நம்ம கொண்டாடுவோம். 26ஆம் தேதி இன்னைக்கு 4 மணிக்கு புஷ்பயாகம். அது முடிச்சுட்டு 27ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு கல்யாண உற்சவம் ஆரம்பம். எல்லாரும் வரணும், கல்யாணம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு சுபிட்சம் உண்டாகும். நீங்கள் எல்லோரும் வாங்க, கல்யாணத்தில் கலந்துங்க. உங்கள் வீட்டில் எப்படி கல்யாணம் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நினச்சிட்டு வாங்க, நல்லா இருக்கலாம். ஓம் நமோ நாராயணா.
தினசரி பெருமாளுக்கு வந்து சூக்தங்கள், வேதங்கள், பிரபந்தங்கள் எல்லாம் சேவித்து இந்த பெருமாளை சேவிக்கிறதுனால எனக்கு அடியனுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும், உடல் நலம் நன்றாக ஆரோக்கியமாக இருந்து எல்லாரும் நாராயண பெருமாள் எனக்கு அனுகிரகம் பண்ணிகிட்ருக்கார். அதனால் இந்த பெருமாளை சேவித்தாலே சகலவிதமான பாபங்களும் நீங்கும் என்கிற ஒரு இதோடு எல்லா பெருமாளுடைய அருளாசியோடு நல்ல தேக ஆரோக்கியத்துடனும் திடகாத்திரமாகவும் எல்லோரும் இருக்கலாம் என்பதுதான் அடியேனுடைய திருவுள்ளமாகவும் இருக்கிறது. அடியேன் தினசரி வந்து கைங்கரியம் செய்வதன் மூலமாக எனக்கு பெருமிதம் ஒரு புறம் இருந்தாலும் அடியேனுக்கு எல்லா விதமான கருணைகளும் ஆஞ்ச ராம நாராயண பெருமாள் மூலம் எனக்கு கிடைக்கிறது. நான் அடியேன் திருப்தியாக இருக்கிறேன். வரும் நாளது 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகலில் 3 மணி அளவில் கிரீஸ் தெருவில் உள்ள சோமசுந்தர நாடார் திருமண மண்டபத்திலே திருக்கல்யாணோற்சவமானது மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அணுகர் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ நாராயண பெருமாளின் அருளுக்கு கிருபைக்கு பாத்திரலாகும்படி மிகவும் பிரார்த்திக்கிறோம்.
பெருமாள் அசகி சங்கரிதாங்கம் பங்கதகதானம் பிராணம் பிராகிதம் ராஹா சந்திரமுகம் சுசாத பகுடம் ஸ்ரீமன் நாராயண பெருமாள்.
பெருமாள் திருவடி சேவை, பாத சேவை, பாவ விமோச்சனம், ஸ்ரீதேவி நாச்சியார், பூமிதேவி நாச்சியார், நீலாதேவி நாச்சியார், மார்பிள மகாலட்சுமி, தனிக்கோவில் நாராயணி, சுனத்னாம், சாரு குண்டலாம், ஹேமா மாலன்யா, வயாபுரா கிருஷ்ணகுந்து கேசாந்த வம்சூத மகாலட்சுமி, நாராயணி தாயார், பெருமாள் பஞ்சலட்சுமி, பூஷம் கடகம், குபேரனுக்கு அதிபதியான பெருமாள், கையில் தாமர புஷ்பத்தோட பெருமாள், அழகான ராகான நிலவு மாரி முகம், அஸ்தஹி சங்கரிதாங்கம், பங்கதகதான பிராண பிராகிதம், ராஹா சந்திரமண சங்கு இருக்கு, சக்கரம் இருக்கு, கதை, கையில் தாமரப்பூ, நிலவு மாரி முகம், அழகான கிடம், ஆச்சரியமான சேவை. பெருமாள் சேவிக்கிறதுக்கு பெருமாள் முக்தாவளி முக்தா கோவிந்தா. நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம. இந்த ஸ்ரீ பூமி நீலா மகாலட்சுமி நாராயணி சமேத நாராயண பெருமாள், மேற்கு மாம்பலம், பரோடா ஸ்ட்ரீட்டு. ரொம்ப அழகாக ஆச்சரியமான பெருமாள், பஞ்சலட்சுமியோட ஸ்ரீ பூமி நீலா மகாலட்சுமி நாராயண சமேத நாராயண பெருமாள். இந்த சன்னதியில் எல்லாம் என்னென்ன சேவிக்கிறாளோ, என்ன வேணும் வரம் கேட்குறாளோ, என்ன பிரார்த்திக்கிறாளோ அத்தனை காரியம் பூர்த்தி ஆகிடுது. கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிறத விட ஜனங்களோட ஃபீலிங் தான் ரொம்ப இது. அதனால மக்கள் வந்து பெருமாள் சேவிக்கிறாங்க, என்ன கோரிக்கையோ அதெல்லாம் பூர்த்தி பண்ணுறார். அதனால இங்கே வரப்பிரசாதி. இங்கே கல்யாண உற்சவம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். வருஷத்தில் ஒரு தடவை கல்யாண உற்சவம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அது நம்பாத்து கல்யாணம் மாதிரியே நடக்கும். ஏன்னா எல்லா ஜனங்களோட ஃபீலிங் வந்து நம்மாத்து ஒரு கல்யாணம் பொண்ணுக்கோ ஒரு பிள்ளைக்கோ கல்யாணம் ஆனால் எப்படி இருக்குமோ அதே ஃபீலிங்கில் வரா. அதனால எல்லா ஊர்கள்லேருந்துமே கல்யாணத்துக்கு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கல்யாண உற்சவம் நடைபெறும். அதுக்கான ஏற்பாடுகள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். உள்ளே வரும்போது அவருக்கு தேவையான என்ன இருக்குமோ அதெல்லாம் கொடுத்து பூர்த்தி பண்ணி மேலே ஃபுட் கோர்ட்டு விருந்து உபச்சாரம் நடைபெறும். எம்பெருமானுக்கு போகும்போது எல்லாருக்கும் தாம்பூல கவர், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உள்ள கல்யாணம் சேவிக்கும் போதே ஒரு சொர்க்கலோகம் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் இருக்கும். நம்முடைய சுவாமிகள் எல்லாம் வந்து பிரபந்தம் கோஷ்டிகள் எல்லாம் சிறப்பாக ரொம்ப நடக்கும். எல்லோரும் அவசியம் கல்யாணத்துக்கு வாங்க. ஜூலை 27 அவசியம் நம்ம சந்நிதியில் கல்யாணம் வந்து கலந்துக்கங்க. எல்லோரும் அவசியம் வாங்க. இந்த பெருமாளை சேவிக்கிறனால என்ன பலன் அப்படின்னா, நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதா. குழந்தையே இல்லைன்னா குழந்தை பிறந்துடும், படிக்கலைன்னா குழந்தை நல்லா படிப்பாங்க. என்ன வேணுமோ அதெல்லாமே அத்தனையும் கொடுக்கறதுக்காக காத்துட்டு ரொம்ப விசேஷமாக வர்றார். அதனால் நமக்கு பெரிய பாக்கியம். அவசியம் எல்லோரும் வாங்க, கல்யாணத்தை வந்து சேவிங்க. கல்யாணத்தை சேவித்தா நிறைய பலன் உண்டு. இந்த கல்யாணத்தை அபரிமிதமான பலன். கல்யாண கோலங்கள் ரொம்ப விசேஷம். அதனால திருமலையில் டெய்லியுமே கல்யாணம் நடக்குது. அதனால் இங்கே வருஷத்தில் ஒரு நாள் கல்யாணம். பிரம்மனும் சிவன் இந்த குடை சூடினான் பேர். அதனால் இங்கே வந்து எல்லாருமே தேவர்கள் ரிஷிகள்லாம் வந்து ஏழு வரோம். அந்த ரொம்ப விசேஷமான பிரம்மாண்டமான கல்யாண உற்சவம். அவசியம் எல்லோரும் வாங்க.
என் பேர் சந்திரசேகர். நான் வந்து குன்றத்தூர்லேருந்து வரேன். இங்கே எங்கள் பக்கத்தில் இங்கே எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த கோவில் கேள்விப்பட்டு நாங்கள் வந்துட்டுருக்கோம். வியாழக்கிழமை தோறும் விளக்கு போடுறதுனால நம்ம நினச்சது நடக்கிறதுன்ட்டு ரொம்ப ஐதீகமாக சொன்னதுனால அது பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப கண்கூடாக இது எங்களுக்கு நடந்திருக்கு. என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன்.
முதல் வாரம் ஒரு விளக்கு, அப்புறம் 6 வாரத்துக்கு 6 விளக்காக போடுறதுனால நம்ம என்ன நினச்சி பெருமாளை வேண்டிக்கிறோமோ அதுக்கான இமீடியட்டாக அந்த 6 வாரத்துக்குள்ளே நமக்கு நடந்து நம்மளுக்கு பூர்த்தி ஆகிடுறது. ஸோ அவ்வளவு கண்கண்ட தெய்வமாக இருக்கார். ரொம்ப திருப்தியாக இருக்குது. ரெண்டாவது, இங்கே இந்த கோவிலுக்குள்ளே நுழையும் போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. இங்கே இருக்கிறவா வந்து ரொம்ப உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடக்கும், வெற்றி உங்களுக்கு, அந்த மாதிரி அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் is வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து என்னுடைய ஒரு இஷ்ட தெய்வமான கோவில் மாதிரி ஆயிடுத்து. இப்போது நான் இப்போ லாஸ்ட்டு 5 வீக்ஸாக தான் வரேன். ரொம்ப கண்கண்ட தெய்வமான பெருமாளாக இருக்கார்.
ஓம் நமோ நாராயணாய. வணக்கம், என் பேர் அருண். இது எனக்கு இந்த கோயில், இந்த பெருமாள் கோயில் வந்து என்னுடைய ஆஃபீஸ் நண்பர் மூலமாக தான் தெரியும். இங்கே வார வாரம் வந்து விளக்கு போடுறது வந்து ரொம்ப ஃபேமஸ். அதை அவங்க விளக்கு போடுறதுனால வந்து நமக்கு வந்து நினச்ச காரியங்கள் வந்து கை கூடுது. முதல் வாரம் ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் 2 விளக்குன்னு தொடர்ந்து 6 வாரத்துக்கு 6வது விளக்கு முடிக்கும் போது நீங்கள் நினச்ச காரியம் வந்து ஜெயமாகும், சக்ஸஸ் ஆகும். எனக்கு இங்கே வரும்போது வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், நல்ல சேஞ்சஸ் கிடைக்குது. அதனால் நானும் இந்த கோயிலுக்கு வந்து ரெகுலராக வந்துட்டுருக்கேன்.
அடிக்கடி வந்துட்டு போவேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை தீபம் ஏற்றினா நல்லதுன்னு சொன்னான். ஒரு தடவை சொன்னப்போ தெரிஞ்சுன்னேன். ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஏற்றி என் பையனுக்கு வேலை உத்தியோகம், ஸ்திர உத்தியோகம் இங்கேயே கிடச்சிது. அதுக்கப்புறமா திரும்பி ஃபாரின் போகணுன்னு சொன்னான் அவன். ஃபாரின் போயிட்டா என்னை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டினேன், தாயும் பிள்ளையும் பிரிக்காதப்பான்னு. அந்த ஒரு 6 வாரம் முடித்ததில் அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு என்னை பொறுத்தவரையிலும். இப்போவும் வந்து கொஞ்சம் வேலையில் பிரச்சனையாக இருக்கான்னு சொல்லிட்டு குழந்தை உக்காந்துருக்கான். அதுக்காக தான் திரும்பி 6 வாரம் இது விளக்கேற்றுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அவர் தான். ஆனால் ஒன்று, இந்த எல்லையை மிதிக்கணுன்னா கூட குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் தான் இந்த எல்லையை கூட மிதிக்க முடியாது. அது பார்த்துட்டேன் நான். போயிட்டு இப்போ கொஞ்ச நாள் இந்த இடத்த விட்டு நகர்ந்து இருந்தேன். இதில் அஜித் நகரில். அங்கேருந்து அதுக்கப்புறம் தான் திரும்பி அவரே கூட்டிகிட்டு வந்திருக்காரு இங்கே. காரணக்காரி இல்லாத எதுவுமே நடக்காதுன்னு சொல்லுவாள். அது இந்த தெய்வத்தை பொறுத்தவரையிலும் கரெக்டாக ஒரு நடத்தின்னு வந்துட்டுருக்கார். ரொம்ப சக்தி சொல்ல, இந்த இடம் மிதித்தாலே போதும், மனசில் இருக்கிற எல்லா கவலையும் போயிடுது.
நான் ரெகுலராக இந்த நாராயண பெருமாள் கோயிலுக்கு வரேன். பூதேவி, ஸ்ரீதேவி, நீலாதேவி, தாயாரம்மா தம்பதி சமேதத்தோடு இருக்காங்க.
எனக்கு ரொம்ப நம்பிக்கை இந்த கோயிலில். யார் வந்து என்ன வேண்டுனாலும் வந்து இங்கே கண்டிப்பாக நல்லபடியாக நிறைவேறும். வியாழக்கிழமை 6 வியாழக்கிழமைக்கு ஒரு ஃபஸ்ட் வியாழக்கிழமை ஒரு விளக்கு, செகண்ட் வியாழக்கிழமைக்கு 2, மூணாவது வியாழக்கிழமைக்கு 3 விளக்கு, நாலாவது வியாழக்கிழமைக்கு 4, அஞ்சாவது வியாழக்கிழமைக்கு 5 விளக்கு, ஆறாவது வியாழக்கிழமைக்கு 6 விளக்கு போட்டு வேண்டிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக கைகூடி வரும். இன்னொன்று பெருமாளோட கல்யாணம் இருக்குது. சோமசுந்தரம் நாடார் கல்யாண மண்டபம், கிரி ஸ்ட்ரீட், வெஸ்ட் மாம்பலமில். பெருமாளுக்கு இந்த மாதம் July 26th and 27th, 26th July வந்து புஷ்பயாகம் இருக்குது. 27th வந்து பெருமாளுக்கு கல்யாண உற்சவம் இருக்குது. எல்லாரும் அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது பெருமாளோட பிளெஸிங்ஸால் உங்களுக்கு நல்லபடியாக நிறைவேறும். எல்லாரும் வந்து நம்ம வீட்டு கல்யாணம் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி எல்லாரும் கூட சேர்ந்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க.
நாராயண பரஹ நாராயண பரம் பிரம்ம தத்துவம் நாராயண பரஹ நாராயண பரோ ஜாத ஜாதம் நாராயண பரஹ.